வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல ஒரு முக்கியமான அப்டேட்டு. சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக ஒரு சீனுக்கு நரேஷன் சொல்கிறாங்க. இதில் எது உண்மைன்னு தெரில. அதை பார்க்கும்போது வந்து எனக்கு சீசன் 7 தான் திரும்பவும் ஞாபகம் வருது. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். திவாகரை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வார்ன் பண்ணியிருக்காங்க. பெண்கள் கிட்ட தப்பாக நெருங்குறாரு, இந்த ஃப்ளையிங் கிஸ்லாம் கொடுக்குறது, அப்புறம் தொடுறது, இதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது. தங்கச்சின்னு சொல்லிட்டு இருந்த பார்வதி கிட்ட வரை அதை ஆரம்பிச்சிட்டாரு. நான் பேசாமல் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கலாம், யாரோ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கலாமே, என்னவோ இவர் வந்து வாழ்க்கை கொடுக்குற மாதிரி பழைய படத்தெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. ரொம்ப தப்பாக இருக்குது. சபரி, விக்கல்ஸ் விக்ரம், எஃப்ஜே இவங்கெல்லாம் கூப்பிட்டு வார்ன் பண்ணாங்க. இது விளையாட்டு இல்லை, சீரியஸான விஷயம். 4 பெண்கள் ஒன்றா சேர்ந்து கம்ப்ளைண்ட்டை வச்சாங்கன்னா உன் லைஃப் காலி, நீ காலி, உன் கரியர் காலி, எல்லாமே காலி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அது தொடருது. விஜய் பார்வதி வந்து செருப்பை தூக்கி காட்டுறாங்க. அவர் முத்தம் கொடுக்க கண்ணடிக்க ஒன்று பண்ண செருப்பை காட்டினாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவர் திருந்துற மாதிரி தெரில. இப்போ ப்ரமோவில் வேற மாதிரி வந்திருக்கு. ஆனால் ஆக்சுவலி இதே ஒரு ப்ரமோ கண்டென்ட்டாக வந்திருக்க வேண்டியது. என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு பதிவை பார்க்குறேன். அது வந்து பெண்கள் பாத்ரூமில் இருக்கும்போது இவர் உள்ளே நுழைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பு வருது, வினோத் அண்ட் கம்ருதன் அவங்க பேசுகிறாங்க. அந்த கிளிப்பை பார்க்கும்போதும் அந்த பதிவை பார்த்துட்டு அப்படி பார்க்கும்போது அப்படி தான் புரியுது, அதை தான் அவங்க பேசுகிறாங்க. இப்போ கம்ருதீன் கிட்ட வினோத் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ சொல்கிறாரு, இங்கே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும், அதான் கேமே, நம்ம வீட்டில் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஸ் விடுறாரு. பாஸ் விட்டு அவர் வேணும்னு பண்ணியிருக்க மாட்டார், ஆனால் அப்படி பண்ணியிருக்க வேணாம், ஆனால் வேணும்னு பண்ணியிருக்க மாட்டார் அப்படிங்கிறாரு. யாருன்னா தான் தர்பீஸு. அது வந்து அங்கே பொண்ணுங்க போயிட்டு வந்ததுக்கப்புறமா தானே போனோம். அங்கே பெண்கள் வந்து அங்கே பாவமாக போச்சுரா எனக்கு, அப்படியே அடக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இவர் பாட்டுன்னு போயிட்டாரா, அவர் போயிருக்கக்கூடாதுல்ல, வேணும்னு பண்ணாருன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் யோசிக்கணும், யோசிக்கிற திறன் இல்லைடா அவர்கிட்ட, இதெல்லாம் யோசிக்கணும்ல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கமருதன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஆமா எனக்கும் பாவமா போச்சு, நானும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரு நான் சொன்னேன் அவர் கேட்கல அப்படின்றான். எனக்கு கமருதீன் இங்கே ஒரு சிரிப்பாக தான் இருந்துச்சு, சீரியஸான விஷயமும் போயிட்டு இருக்கு. என்னன்னா கமருதீனுக்கே ஒன்றும் புரியாது, டாஸ்க் புரியாது, டாஸ்க் ரூல்ஸ் புரியாது, எதுவுமே புரியாது, புரிஞ்சுக்கவும் விரும்ப மாட்டார். அவருடைய இன்னொரு வருஷம் தான் திவாகரும். அவர் பாட்டுன்னு ஒன்று புரிஞ்சுக்கிட்டு அவர் பாட்டுன்னு பண்ணுவார். ஸோ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். இதில் இவர் சொல்லி எங்கே அவர் கேட்குறது, அவருக்கு புரியுறது, புரிய வாய்ப்பு இல்லைல்ல. ஸோ ஃபஸ்ட்டு நரேஷனில் பார்த்தீங்கன்னா பெண்கள் உள்ளே இருந்தாங்க பாத்ரூமில், இவர் உள்ளே போயிட்டாரு கதவு திறந்துட்டு அப்படின்னாங்க. பாத்ரூமில் டாப் ஆள் இருக்கும்ல அப்படின்னா சீசன் 7ல் இதே பிரச்சனை தான் வந்தது. ரெண்டு விஷயத்துக்கு தான் கமல் சார் பயங்கரமாக பொங்கிட்டாரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிச்சந்திரால அவர் கம்ப்ளைண்ட் வச்சது. பிரதீப் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டோர் லாக் பண்ணாமல் அப்படியே நின்ன மாதிரி பார்த்தீங்கன்னா யூரின் பாஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பெண்களை பற்றி தப்பாக கமெண்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு லவ் கண்டென்ட்னு ஒன்று பண்ணார்ல, அது ஒரு காரணமாக சொன்னாங்க. அப்புறம் இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டதெல்லாம் அந்த கேஸெல்லாம் எடுத்து அவர் மேலே எழுதினாங்க. அங்கே தான் கமல் சார் செம்ம கடுப்பாயிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே போல் இருக்குல்ல.
இவர் லவ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது ஒன்று, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா பண்ணுறது ஒன்று, இப்படி 4-5 பொண்ணுங்க சேர்ந்து சொல்கிறாங்க, தனித்தனியாக சொல்கிறாங்க, இப்போ சேர்ந்து சொன்னா நீ காலின்னு சொல்கிற விஷயம், இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரதீப் ஞாபகப்படுத்துகிற மாதிரியே இருக்குது. இந்த பாத்ரூம் மேட்டர் தான் மிச்சம் இருந்துச்சு, இப்போ அந்த மேட்டரும் உள்ளே வருது. எப்படி பாத்ரூமில் டாப்பால் இல்லையா அப்படின்னா சீசன் 7லையும் பார்த்தீங்கன்னா இதே தான் கேள்வி வந்துச்சு. அப்போ ஏன் வந்து டாப்பால் இருக்கும்போது போடாமல் போனா அப்படின்னு பார்த்தா கடைசியில் அங்கே டாப்பால் உடஞ்சி போயிருக்கு, அதை மாற்றவே இல்லை பர்பஸாக. மாற்றாமல் இருந்தால் தானே பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேறு சிலர் சொன்னதுன்னா என்ன, டாப்பால் உடஞ்சிருந்தானே அதுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அப்படி போயிருக்கலாம்ல அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் பிரதீப் வந்து அவர் சொல்லும் போது, ஏங்க ஊரு தாங்க பாஸ் பண்ண போனேன், இப்போ யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சி அப்படியே போயிட்டேங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். ஸோ இதுக்கு அப்போவே பாத்ரூம் தாப்பால் இல்லை அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருந்தது. அதை அவங்க பர்பஸாக தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த ரெண்டு வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் ஒன்றா தான் இருக்கிறாங்க. பிக் பாஸ் வீடாக இருக்கட்டும், ஸ்மால் பாஸ் வீடாக இருக்கட்டும். அப்போ இப்போவும் கிட்டத்தட்ட அதே தானே, லக்ஸரி வீடு இங்கே பிக் பாஸ் வீடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் என்ன நினச்சேன்னா, லக்ஸரி வீட்டில் எல்லாமே ரொம்ப ஃப்ரீயாக இருக்க போல இருக்குது, எது பிரச்சனையும் இல்லை, இங்கே ஆட்கள் 7 பேர் இருக்கிறாங்க, பாத்ரூம் நிறைய இருக்குது போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். அதனால தான் எந்த பிரச்சனையும் வரல போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஏன் இங்கேயும் டாப்பால் இல்லையா, டாப்பால் இருந்து போடாமல் அவங்க போனாங்களா அப்படின்னா அது வந்து உள்ள ஆள் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத அளவுக்கெல்லாம் போகிறதுக்கு இல்லை, அது தெரிய வரும். சரி, இருந்தாலும் அவர் கவனிக்காம வேற ஒரு கவனத்தில் போயிட்டாரு அப்படின்னா டாப்பால் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை. இப்போ இப்படி ஒரு நரேஷன், இதுலேயும் லக்ஸரி டாப்பாலே இல்லை, அப்புறம் என்னடா லக்ஸரி வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வருது. இது இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த வீடியோ பார்க்கும்போதே திரும்ப நமக்கு வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவும் கிடைக்குது. அதில் வினோத் என்ன சொல்கிறாருன்னா, அவர் பாட்டு நேராக உள்ளே போயிட்டாரு, அங்கே பொண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி உட்காந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அப்படி உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்றது உள்ளே உட்காந்துட்டு இருந்தாங்களா இல்லை வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்களா அப்படின்னு அந்த டவுட் வருது. இப்போ அவங்க போகிறதுக்காக அவசரத்துக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் பாட்டுன்னு சொல்லாம கொள்ளாம நேராக உள்ளே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, உள்ள பெண்கள்லாம் இல்லை, பெண்கள் வெயிட்டிங்கு உள்ளே போகிறதுக்கு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறதுக்காக. ஆனால் இவர் வந்து அதெல்லாம் வந்து பற்றி கவலைப்படாமல் நேராக அவர் பாட்டுன்னு உள்ளே போகிறாரு, அப்படி போகக்கூடாதுல்ல பாவண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இந்த வருஷன் ஒன்று, ஒரு வருஷனில் உள்ள பெண் இருந்தாங்க இவர் போயிட்டாரு அப்படின்னு, இன்னொரு வருஷனில் பெண் வெளியே இருந்தாங்க போகிறதுக்காக இருந்தாங்க, ஆனால் இவர் உள்ளே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி 2 வருஷனாக போயிட்டு இருக்கு. இதில் எது உண்மைன்னு தெரில. இது ஒரிஜினல் விஷயம் வந்து இந்த கிளிப்பை ஷேர் பண்ணுறவங்களே ரெண்டு மாதிரியும் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கிளிப்லையும் சரியாக நமக்கு விளக்கம் கிடைக்கல. இதில் எது நடந்திருந்தாலும் தப்பு தான். முதல் வகை நடந்துருச்சுன்னா அப்படியே பிரதீப்பை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட ரெட் கார்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுது. ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சில சின்ன சேஞ்சஸ் நடக்கும். இதில் மறுபடியும் ரெட் கார்டை கொடுத்தாங்கன்னா ஹிஸ்ட்ரி அப்படியே எந்த சேஞ்சும் இல்லாமல் நடக்குது அப்படின்னு வேணால் சொல்லலாம். இல்லை ரெட் கார்டு அளவெல்லாம் போகல அப்படின்னா எந்த தண்டனையும் அவர் கொடுக்கல, ஆனால் அந்த சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அதே சம்பவத்தை பண்ண ஒருத்தனுக்கு ரெட் கார்டை கொடுத்தாங்க, இங்கே கொடுக்கல, இங்கே விட்டாங்க. காரணம் டிஆர்பி. அங்கே பண்ணது ஒரு வகையான டிஆர்பின்னா இங்கே பண்ணுறது வேற வகையான டிஆர்பி அப்படின்னு பார்க்கப்படும். இங்கே ரெட் கார்டு கொடுக்காம இருந்தால் எஸ்கேப்பு திவாகர். ஆனால் இதில் மட்டுமே இல்லை, இன்னும் நிறைய சம்பவங்கள் அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. எல்லாத்தையுமே எல்லாம் பேசிடலாம் முடியல. ஸோ தொடர்ந்து அந்த கண்டென்ட்டை எச்சரிக்கை வந்த பிறகும், எச்சரிக்கை கொடுத்த பிறகும் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சம்பவத்தை எப்படி பார்க்கறது அப்படின்னு தெரில. உள்ளே இருக்கும்போது போயிருந்தா அது வாண்டடா இல்லை, அதை கூட யோசிக்க திறன் இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அது மாதிரி இருக்கும்போது அது பார்த்து தான் போகணும். டாப் ஆள் இல்லையா அப்படிங்கிற அந்த கேள்வி வருது. அப்படி இல்லைனாலும் உள்ள பெண் இல்லை, வெளியே தான் இருந்தாங்க. அவங்க போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்கள தாண்டி கிராஸ் பண்ணிட்டு உள்ளே போகிறதெல்லாம் வந்து அது இன்னும் தப்பு இல்லை, அதுவும் தப்பு தான். அப்படி இஷ்டத்துக்கெல்லாம் ஒருத்தருக்கு வந்து என்ன வேணால் பண்ணலாம், இவர் காமெடியன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் விட முடியாது, அதுவும் தப்பு தான். இதில் எந்த வெர்ஷன் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ரெண்டு வெர்ஷனுமே பரப்பப்படுது. ரெண்டு வெர்ஷனுக்குமே அந்த கிளிப்பை தான் ஆதாரமாக இருக்குது. நீங்கள் ஒரு பதிவை பார்த்துட்டு இந்த கிளிப்பை பார்த்தீங்கன்னா இந்த வெர்ஷன் கரெக்டுன்னு தோணுது. அப்புறம் இன்னொரு பதிவு இருக்குல்ல, பெண் உள்ளெல்லாம் இல்லைப்பா வெளியே தான் இருந்தாங்கன்னு, அந்த பதிவுகளை பார்த்துட்டு அந்த கிளிப்பை பார்த்தோன்னா அந்த பர்செப்ஷனில் அது கரெக்டாக அப்படின்னு தான் தோணுது. ஸோ இது மாதிரி ரெண்டு மாதிரி இருக்குது. ஒரு விஷயம் மட்டும் உண்மை, இதில் எது உண்மைன்னு தெரியலனாலும் ஒன்று உண்மை. வாட்டர் மேலான் திவாகர் மேலே கேஸ் வந்து ஏறிட்டே இருக்குது. அப்படியே சீசன் 7 பிரதீப்பை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. பிரதீப்பும் டாப்பில் இருந்தார் ஓட்டில், இவரும் டாப்பில் இருக்கிறாரு. பிரதீப் பிரில்லியன்ட் பிளேயரு, இவர் ஒரு மக்கு பிளேயரு. இருந்தாலும் ஓட்டு மற்றவங்கெல்லாம் இவரை விட ரொம்ப மக்கா இருக்கிறதுனாலையோ இல்லை வெறுப்பூட்டும் வகையில் இருக்கிறதுனாலையோ இவருக்கு ஓட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. இப்படி அதே ஹிஸ்ட்ரி திரும்ப நடக்குதா நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.